மந்திரமில்லை, மின்னுக்கெல்லாம் பின்னுக்கு மலை. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் என்று நல்ல நல்ல இலக்கிய தத்துவங்களை தமிழன் உலகில் வெல்ல வெல்ல தூண்டிய நூல்களை குறைவில்லா செல்வங்களை கொடுத்தவர்தான் நம் ஔவையார் அவர்கள். கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெண்பால் புலவர் அவர். இவரின் இலக்கண இலக்கியங்கள் என்றுமே காலத்தை கடந்த காவியங்கள் தான் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இவரின் நீதி நூல் பாடலில் அமைந்துள்ள ஆத்திச்சூடி என்ற அழகிய வாழ்க்கை தத்துவத்தை இங்கு அழகாக அணிவகுத்து வருகின்றனர் நம் பள்ளி மாணவர்கள். அதை நீங்கள் கேட்டும் சிந்தித்தும் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி சிறப்பாக வாழலாம் வாருங்கள்.
அறம் செய்ய விரும்பு. தர்ம காரியங்கள் செய்ய ஆசை கொள்ள வேண்டும்.
ஆறுவது சினம், தணிய வேண்டியது கோபம்.
இயல்வது கரவேல். உன்னால் பிறருக்குக் கொடுக்க இயன்ற பொருளைக் கொடுக்காமல் மறைத்து வைக்காதே.
ஈவது விளக்கேல். ஒருவன் இன்னொருவனுக்குக் கொடுக்கும் குடையை இடையில் புகுந்து தடுக்காதே.
உடையது விளம்பேல். உன் உரிமைச் செல்வமாய் உள்ளதைப் பற்றிப் பெருமையாகப் பேசாதே.
ஊக்கமது கைவிடேல். வாழ்க்கையில் எந்தத் துன்பச் சூழ்நிலையிலும் மென்மேலும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தைக் கைவிட்டு விடாதே. என் எழுத்து இகழேல். எண்ணறிவையும் எழுத்தறிவையும் இகழ்ந்து பேசி அவற்றைக் கற்காமல் இருந்து விடாதே.
ஏற்பது இகழ்ச்சி. ஒருவரிடம் ஒரு பொருளை யாசகமாகப் பெறுவது அவமானத்திற்கு உரியது.
ஐயமிட்டு உண். உன்னுடைய உணவில் ஒரு பகுதியை யாசிப்பவருக்குப் பிச்சையாக இட்டு விட்டு மிகுந்திருப்பதை நீ உண்பாயாக.
ஒப்புரவு ஒழுகு. அயலாருக்கு உதவிகள் புரிந்து அவர்களுடன் சேர்ந்திருக்கும் நடைமுறையை கடைபிடிக்க வேண்டும்.
ஓதுவது ஒழிய தெய்வீக நூல்களை மனனம் செய்வதை விட்டுவிடாதே.
அவ்வியம் பேசேல். பொறாமைப்பட்டு ஒருவரைப் பற்றித் தகக் குறைவாகப் பேசாதே. அக்கம் சுருக்கேல். முறையான நடத்தைகளை எக்காலத்திலும் குறைவு ஏற்படுத்திக் கொள்ளாதே.
கண்டு ஒன்று சொல்லலேல். ஒரு பொருளைக் கண்டு அதைப் பற்றி விமர்சிக்காதே. தீர ஆராய்ந்து பின்பே சொல்ல வேண்டும்.
ஞ போல் வளை. ஞ என்ற உயிர்மெய் எழுத்து முதலில் வராமல் இருந்தாலும் பயன்பாடு இல்லாத போதும் நாம் அதை சேர்த்து வைத்திருப்பது போல நாமும் பயன்பாடு கருதாமல் சுற்றத்தாரை தழுவிக்கொண்டு அவர்களுக்குரிய மரியாதை கொடுப்போம்.
சனி நீர் ஆடு. தேங்கி கிடக்கும் நீரில் குளிக்காமல் புதிதாக ஊற்ற எடுக்கின்ற நீரில் குளிப்பாயாக.
நயம்பட உரை. எதைப் பற்றி பேசினாலும் அதில் நயம் தோன்றுமாறு பேசுவாயாக.
இடம்பட வீடு ஏடேல். வீட்டிற்குள் வெற்றிடம் தேவைக்கு அதிகமாக வருமாறு வீடு கட்டி கொள்ளாதே.
இணக்கம் அறிந்து இணங்கு. இணக்கமாய் இருப்பதற்கான தகுதிகளை ஒருவரிடம் ஆராய்ந்து அறிந்து அதன் பின்பு அவரிடம் இணக்கம் கொள்வாயாக.
தந்தை தாய் பேண். ஈன்றெடுத்த தாய் தந்தையரை என்றைக்கும் மதித்து பாதுகாப்பாயாக.
நன்றி மறவேல். ஒருவர் உனக்கு செய்த நன்மையை எக்காலத்திலும் மறக்காதே.
பருவத்தே பயிர் செய். எந்த பயிரை விளைவிக்க கருதுகிறோமோ அந்த பயிர் செழித்து வளர்வதற்கான தகுந்த காலத்தை அறிந்து அந்த காலத்திலேயே பயிர் செய்வாயாக.
மண் பறித்து உண்ணேல். பிறருக்கு சம்பந்தப்பட்ட பூமியை அவரிடமிருந்து அபகரித்து கொண்டு உண்டு வாழாதே.
இயல்பு அலாதன செய்யேல். அறத்தோடு இயைந்த தன்மை இல்லாத காரியங்களை செய்யாதே.
அரவம் ஆட்டேல். விஷம் கொண்ட பாம்பை பிடித்து விளையாட்டாக ஆட்டாதே.
இலவம் பஞ்சில் துயில். இலவம் பஞ்சினால் அமைக்கப்பட்ட தலையணையில் தூங்குவாயாக.
வஞ்சம் பேசேல். கபடமான சொற்களை பேசாதே.
அழகலாதன செயல். பொருத்தமில்லாத இழி செயல்களை செய்யாதே.
இளமையில் கல். இளமை பருவத்திலேயே கற்க வேண்டியவற்றை எல்லாம் கற்பாயாக.
அறனை மறவேல். எக்காலத்திலும் எக்காரணத்திற்காகவும் தர்மத்தை மறந்து விடாதே.
அனந்தல் ஆடேல். துக்கத்தில் அதிக காலம் போக்காதே.
கடிவது மற. பிறரை கடிந்து கொள்வதை மறந்துவிடு.
காப்பது விரதம். தேவையான விரதங்களை கடைபிடி.
கிழமைப்பட வாழ். உன் உடல் பொருள் ஆவி அத்தனையும் அடுத்தவர்க்கு உரிமையாகுமாறு தியாக மனப்பான்மையுடன் வாழ்வாயாக.
கீழ்மை அகற்று. மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றினாலும் இழிவானவற்றை நீக்கிவிடு.
குணமது கைவிடேல். எக்காரணத்தை முன்னிட்டும் நற்பண்பை விட்டுவிடாதே.
கூடி பிரியேல். ஒருவருடன் தோழமை கொண்ட பின் அவருடன் பகைமை கொண்டு அவரை விட்டு பிரியாதே. கெடுப்பது ஒழி. பிறருக்கு கெடுதல் செய்வதை விட்டொழிப்பாயாக. கேள்வி முயல். நூல் அறிவை பெறாவிட்டாலும் கேட்டு அறிவதற்கு முற்படு.
கைவினை கரவேல். உனக்கு கைவசமாக்கிய தொழிலை மறைத்து விடாதே.
கொள்ளை விரும்பேல். பிறரிடம் இருந்து செல்வத்தை அபகரிப்பதில் விருப்பம் கொள்ளாதே.
கோதாட்டு ஒழி. குற்றமுடைய விளையாட்டுகளை விட்டொழிப்பாயாக.
கவ்வை அகற்று. உனக்கு ஏற்பட்ட பழி சொல்லை நற்செயல்கள் செய்து துடைப்பாயாக.
சக்கரை நெறிநில். அரசன் இயற்கும் சட்டப்படி நடப்பாயாக.
சான்றோர் இனத்து இரு. மூத்தோர் கூட்டத்தோடு இணங்கி நிற்பாயாக. சித்திரம் பேசேல். அற்பமானவற்றை பேசாதே.
சீர்மை மறவேல். எச்செயலை செய்த போதும் அதிலில் ஓர் ஒழுங்கமைப்பு இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடாதே.
சுருக்கச் சொல்லேல். கேட்போர் முகம் சுளிக்குமாறு தகாத சொற்களை பேசாதே.
சூது விரும்பில். சூதாட்டத்தில் ஒருபோதும் ஆசை கொள்ளாதே.
செய்வன திருந்த செய். சிறு செயலாக இருந்தாலும் சரி, பெரும் காரியமாக இருந்தாலும் சரி, செய்பவற்றை குறையேதும் நேராமல் முறையாக செய்து முடிப்பாயாக. சேரிடம் அறிந்து சேர். தகுதியான இடத்தை ஆராய்ந்து அறிந்து சேர்.
சை என திரியேல். பெரியோர் உன்னை சை என்று இகழ்ந்து கூறுமாறு வீணாக அலைந்து கொண்டிராதே.
சோர் சோர்வு படேல். ஒரு கருத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது அதை வலியுறுத்தி சொல்வதற்கான வார்த்தை கிடைக்காமல் சோர்ந்து விடாதே.
சோம்பித் திரியல். உருப்படியான செயல் எதுவும் செய்யாமல் சோம்பேறியாக அலைந்து கொண்டிருக்காதே.
தக்கோன் எனத் திரி. உன்னை உத்தமன் என்று மூத்தோர் போற்றிக் கூறும்படி எக்காரியத்தையும் செய்து நடப்பாயாக.
தானமது விரும்பு. ஈகைப் பண்பை வளர்த்துக் கொள்ள ஆசை கொள்க.
திருமாலுக்கு அடிமை செய். கடவுளுக்கு அடிமையாயிரு, வேறு யாருக்கும் அடிமையாயிராதே.
தீவினை அகற்று. பாவ காரியங்களை செய்யாமல் நீக்கு.
துன்பத்திற்கு இடங்கொடில். பிறர் மூலம் துன்புறுவதற்கோ உன் மூலம் பிறர் துன்புறுவதற்கோ இடம் கொடுக்காதே.
தூக்கி வினை செய். எக்காரியத்தையும் ஆராய்ந்து செய்வாயாக.
தெய்வம் இகழேல். தெய்வத்தை இகழ்ந்து பேசாதே.
தேசத்தோடு ஒற்றுவாழ். எல்லா தேச தலைவர்களோடும் ஒற்றுமையாக வாழ்வாயாக.
தயல் சொல் கேளு. பெண்கள் அல்லது ஆசை வயப்பட்ட பேச்சை கேட்டு அதன்படி நடக்காதே.
தம்மை மறவே. பழைய மரபுகளை மறந்து விட்டாரே. தோற்பன தொடரில் தோல்வி அடையும் என உறுதியாக தெரிந்த செயல்களை தொடர்ந்து செய்யாதே. நன்மை கடைப்பிடி. நன்னடத்தைகளை தொடர்ந்து இடைவிடாமல் கைக்கொண்டு ஒழுகி வருவாயாக.
நாடு ஒப்பன செய். நாட்டு மக்கள் ஏற்று அங்கீகரிக்கக்கூடிய நற்செயல்களை செய்வாயாக.
நிலையில் பிரியேல். நடுநிலையில் இருந்து விலகாமல் தைரியமாக நில்.
நீர் விளையாடேல். ஆழமான நீர்நிலைகளிலும் வெள்ள நீரிலும் விளையாடாதே.
நுண்மை நுகரேல். கெடுதி விளைவிக்கும் சிற்றுண்டிகளை சாப்பிடாதே.
நூற்பழக்கல். அறிவு வளர்ச்சி, ஆன்ம பக்குவத்திற்கு தேவையான பல வகைப்பட்ட நூல்களை கற்பாயாக.
நெற்பயிர் விளை நிலங்களை களநிலமாக விட்டு வைக்காதீர்கள். நெற்பயிரை விளைவிப்பாயாக.
நேர்பட ஒழுகு. எங்கும் எப்பொழுதும் எச்செயலிலும் நேர்மையுடன் நடப்பாயாக.
நைவினை நணுகேல். உன்னை கெடுக்கும் செயலையோ பிறரை அழிக்கும் காரியத்தையோ செய்ய நெருங்காதே.
நொய்ய உரையேல். பொருட்செறிவு இல்லாத வறிய சொற்களை பேசாதே.
நோய்க்கு இடம் கொடேல். உடலை வியாதிகள் பிணிப்பதற்கு இடம் கொடாமல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள். பழிப்பன பகரேல். பிறர் இகழ்ந்து கூறும் சொற்களையும் உன்னை பெரியவர்கள் இகழ்வதற்குரிய சொற்களையும் பேசாதே. பாம்புடன் பழகில் பாம்பை போன்று தீயவர்களுடன் நட்பு பாராட்டக்கூடாது. பிழைப்பட பேசேல். பேசும் பேச்சு குற்றம் உண்டாக்குமாறு பேசக்கூடாது. பீடு பெறனில் பெருமை உண்டாகுமாறு நன்னெறிக்கண் நிலைத்து நிற்க வேண்டும். புகழ்ந்தவரை போற்றி வாழ். உன்னை மதித்து புகழ்ந்தவரை நீயும் மதித்து அவருடன் ஒற்றுமையாக வாழ்வாயாக. பூமியை திருத்தி உன் களநிலமாக கிடக்கும் பூமியை உழுது பயிரிட்டு அதனை உண்டு வாழ்வாயாக.
பெரியாரை துணைக்கொள். குணத்திலும் அறிவிலும் பெரியவர்களாக விளங்குபவர்களை உனக்கு வழிகாட்டும் துணைவர்களாக ஏற்றுக்கொள்.
பேதைமை அகற்றும் உலக நடைமுறை பற்றி அறியாமையை களைந்து கொள். பையலோடு இணங்கேல். அறிவிலும் குணத்திலும் சிறுமை உடையவர்களோடு இணங்கி செல்லாதே.
பொருள் தனை போற்றி வாழ். வாழும் செல்வத்தை சிக்கனமாக செலவழித்து பாதுகாத்து வாழ்வாயாக.
போர்த்தொழில் புரியேல். வீணான சண்டைகளை உண்டாக்கும் செயல்களை செய்யாதே. மனம் தடுமாறேல். எத்தகைய துன்ப சூழ்நிலையிலும் மனம் தடுமாற்றம் கொள்ளாமல் உறுதிப்பாட்டுடன் செயல்படு. மாற்றானுக்கு இடம் கொடு. பகைவன் உன்னோடு வாழ்வதற்கோ உன் குழுவோடு சேர்வதற்கோ இடம் கொடுக்காதே. மிகைப்பட பேசேல். எந்த விஷயத்தை பற்றியும் அளவுக்கு அதிகமாக பேசாதே.
மீதுன் விரும்பு. பசி அடங்கும் அளவிற்கு மேல் அதிகமான உணவை உட்கொள்ள விரும்பாதே. முனைமுகத்தில் நில்லே. சண்டை நடக்கும் இடத்தில் சம்பந்தமில்லாமல் நீ போய் முன்னால் நிற்காதே. மூர்க்கரோடு இணங்கேல். அறிவிலிகள் ஆகிய போகக்காரர்களுடன் நட்பு கொள்ளாதே. மெல்லினல்லால் தோள் சேர். மென்மை தன்மையும் நற்குணங்களும் கொண்ட பெண்ணையே மனைவியாக தேர்ந்தெடுத்து இணைந்து வாழ்வாயாக.
மேன்மக்கள் சொற்கேள். குணத்திலும் அறிவிலும் உயர்ந்தவர்களின் பேச்சைக் கேட்டு அதன்படி நடப்பாயாக. மைவிழியால் மனையகல். பொருளாசை என்னும் கலக்கம் பொருந்திய கண்களையுடைய விலைமகளின் வீட்டை நெருங்காதே.
மொழிவது அறமொழி. சொல்ல வந்ததை அரைகுறையாக சொல்லாமல் முழுமையாக சொல்வாயாக. மோகத்தை முனி. தகாத ஆசையை வெறுத்து விலக்கி விடு. வல்லமை பேசு. உன் ஆற்றலை வெறுமனே பேசிக் கொண்டிராதே, செயலில் காட்டு. வாது முற்கூறேல். வாதம் செய்யும் போது எதிராளி பேசி முடிக்கும் முன்பே முந்திக் கொண்டு பேசாதே. வித்தை விரும்பு. கலைகளின் மேல் விருப்பம் கொள்.
வீடு பெறனில். வீடு பேறாகிய முக்தியைப் பெறுவதற்காக அதற்குரிய நன்னெறியில் நிலை பெற்று நில்.
உத்தமனாயிரு. எந்த தாழ்நிலையிலும் அறநெறி பிறழாத நல்லவனாக வாழ்வாயாக.
ஊருடன் கூடிவாழ். சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்க்கை நடத்த வேண்டும்.
வெட்டென பேசேல். எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற அவசரத்துடன் பேசாதே. வேண்டி வினை செய்ய. பிரதிபலனை விரும்பி உன் கடமையை செய்யாதே.
வைகறை துயிலெழு. கதிரவன் உதிக்கும் முன்பே. அதிகாலை பொழுதிலே தூக்கத்திலிருந்து விழித்து எழுக.
ஒன்னாரை தேறல். எக்காலத்திலும் எந்த காரியத்திலும் உதவ முன்வருகிற பகைவரை நம்பாதே. ஓரம் சொல்லில் நடுநிலை தவறி ஒருதலை பட்சமாக பேசாதே.